மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் ஒரே மாதிரி காதல் வாழ்க்கை அமையறதில்ல சார். ஜா ஒரு ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் எப்படி லவ் பண்ணுவாங்கிறதையே இந்த கிரகங்கள் தான் முடிவு பண்ணுது. புதன் லவ் பண்ணால் ஒரு மாதிரி லவ் பண்ணுவார், சனி லவ் பண்ணால் ஒரு மாதிரி லவ் பண்ணுவார், செவ்வாய் லவ் பண்ணால் ஒரு மாதிரி லவ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம எமோஷன்ஸை பாருங்கள், ஒரு எமோஷனே கூட அவங்கவுங்க ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி கன்வே ஆகுது. அப்போது மிதுன ராசிக்காரங்களோட ஸ்டைல் என்ன? புதன் தான் உங்களோட ஸ்டைலு. அந்த ஸ்டைல் எப்படி கன்வே ஆகும்? ஏழு கூடிய குரு, குரு தான் ஸ்டைலு. அப்போ குருவோட ஸ்டைலில் நீங்கள் கன்வே பண்ணுவீங்க. என்ன லவ், உங்களோட லவ் லைஃபு, உங்களோட லவ்வர் எப்படி இருப்பாங்கன்னா குரு மாதிரி இருப்பாங்க. நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா புதன் மாதிரி. என்ன பண்ணுவீங்கன்னா, புதன்னா ஞானம், புதன்னா வித்தை, புதன்னா அறிவினோட சுரூபம். புதன் என்ன பண்ணுவார்? புதன் யார் ஜாதகத்துல ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்கோ அவன் மிகப்பெரிய அறிவாளியா இருப்பான். காரணம் என்ன அப்படின்னா புதன் வந்து எல்லா விஷயங்கள்லையும் ஞானத்தை கொடுப்பவர். இந்த லவ் அப்படிங்கிறதே ஒவ்வொருத்தர் மைண்டுக்குள்ள ஒவ்வொரு மாதிரி. அப்போ புதனும் குருவும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? அடுத்து உங்களுக்கு ரெண்டு கூடையவர் யாரு? சந்திரன். சந்திரன்னா யாரு? கலைகள். ஸோ இந்த கலைகள் குடும்பஸ்தானாதிபதி. ஸோ அப்போ உங்களுடைய ரெண்டு குடையவன் எப்படி இருப்பார்? ரெண்டு குடையவனுடைய கடைகள் சம்மந்தப்பட்டவர். எதா இருந்தாலும் திங்கக்கிழமை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கை பெரும்பாலும் ரெஸ்டாரண்ட்டு, உங்கள் வாழ்க்கை லாட்ஜிங்கு, அதே மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சார்ந்த தொழில்களுடையதாக இருக்கும். பெரும்பாலும் வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுங்க, நம்பர் டூவை ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாம் உங்களோட குணமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பது கூடையவர் யாருன்னா சனி. ஸோ சனிங்கிறதுனால உங்களுடைய தொழில் எப்போ பார்த்து நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் சேர்ந்து வேலை செய்யணும். நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃபை அதுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா இருக்கணும். இதெல்லாம் உங்கள் லைஃப் ஸ்டைலாக இருக்கும். உங்களுக்கு பெரும்பாலும் மீனராசி, தனுசு ராசி இவங்க மட்டும்தான் மனைவியாக அமைவாங்க. மீனராசி, தனுசு ராசி, அல்லது கடகராசி அமைவாங்க, அல்லது கும்பராசி அமைவாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் மிதுன ராசிக்காரங்கெல்லாம் ஏழு குடையவர் காத்து வாக்கில் ரெண்டு. பார்த்துக்குங்க, வண்டியை கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக பிடிச்சி வீட்டில் கட்டி வைங்க. இல்லைன்னா வண்டி ஊரை சுற்றி வந்துடும். ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. அப்போது மிதுனராசிக்காரர்கள் இதுதான் உங்களோட லைஃப் ஸ்டைல். இதில் பிரச்சனை வரும்போது என்ன செய்ய வேண்டும்? ஜீவ சமாதிகள், சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு செல்ல வேண்டும். பெரும்பாலும் நீங்கள் வந்து குரு பகவானுடைய வழிபாடு, ராகவேந்திரர், ராமானுஜர் மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளுதல் உங்களுக்கான பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடியது. எதாக இருந்தாலும் கோல்டு மூன்றாம் நம்பரில் தொடங்குங்கள். அதே மாதிரி மஞ்சள் கலர் ட்ரெஸ் நிறைய அணிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் செய்வதன் மூலம் சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயாவிற்கான வேள்விகளிலும் யாகங்களிலும் பங்கெடுத்துக் கொண்டு உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.